வாழ்க வளமுடன். கடகராசி நேயர்களுக்கு கடகராசிக்கு சனி பகவான் சனி பயிற்சி என்ன பலனை கொடுக்கும்? கடகராசிக்கு 7க்கும் 8 கூடவே சனி பகவான். இது வரைக்கும் 8ஆம் இடத்துல வந்து கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அஷ்டம சனி 2.5 வருஷங்க படாத கஷ்டங்க. கடக ராசிக்காரங்க உண்மையாலுமே காலு நிறத்தில் ஒட்டாதுங்க, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. சந்திர பகவான் 12 ராசி சுற்றி வர எவ்வளோ ஸ்பீடு இருக்குது, அதே மாதிரி அந்த கடக ராசிக்காரங்க ஸ்பீடாக இருப்பாங்க. அந்த கடக ராசியில் பார்த்திங்கன்னா 2-3 முதலமைச்சர் இருந்திருக்காங்க, மந்திரி மினிஸ்டர்லாம் பிறந்திருக்கிறாங்க கடக ராசியில், கடக லக்கணத்தில். அப்போ அந்த கடக ராசிக்கு பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்தார். அஷ்டம சனி 8ஆம் இடத்துலேருந்து படாத பாடுங்க. 8ஆம் இடம் வந்து ஆயில் பயம் வரைக்கும் போயிடுச்சு. நிம்மதி இல்லைங்க, ஒன்றுமே என்ன பண்ணுறதுனே புரியல. பைத்தியம் பிடிக்காத குறை ஒன்று தாங்க எல்லாம் நடக்குதுங்க வீட்டில். பையன் நான் சொன்னால் கேட்க மாட்டார், குடும்பத்தில் சொல்கிற மாட்டேன், என் கணவர் சொன்னாலும் குடும்பத்தில் கேட்க மாட்டேங்கிறாங்க. புரியாத புதிராக என் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதுங்க. நான் சொல்லிட்டேன், இந்த 2.5 வருஷத்துக்குமா நீ மூச்சே விடாத, அவங்க காசு கொண்டாந்து கொடுத்து என்ன வாங்கி கூட கொடுக்குறாங்களோ சமையல் பண்ணி போட்டுரு, நீ எதிர்த்து பேசுனீங்கன்னா பிரச்சனை, நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அம்மா அவர் சொன்னார், ஐயா 2 தடவை நீ போயிரு, நீ இருக்க வேணாம்னு சொல்கிறாங்க, என் பசங்க வழியிலே சொல்லுது, என் வீட்டுக்காரர் சொல்கிறத விட என் பசங்க வழியிலே சொல்லுது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. ஏன்னா 7 குடையவன் சனியா, 8 குடையவன் கணவரா, 7 குடையவன் கணவரா, 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரா, அஷ்டம சனி. இந்த கணவர் சொல்கிறத அந்த பிள்ளைகள்லாம் கேட்டுட்டு அம்மாவை இந்த அம்மாவோட கணவர் பிள்ளைகளும் சேர்ந்து அவங்க அம்மா விட சண்டைக்கு போகிறாங்க, மன வருத்தம் பிரச்சனை கொடுக்குறாங்க. அப்போ பாருங்களேன், அந்த அம்மா வந்து நொந்து போயிடுச்சுங்க. நான் சொன்னேன், அம்மா இன்னொரு அந்த அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகும்போது பிரச்சனை சாதகம் கொண்டு வந்தாங்க. நான் சொன்னேன், கொஞ்ச நாளைக்கு பொறுமையாருமா, கண்டிப்பாக இறைவன் உங்களை காப்பாற்றுவார். அஷ்டம சனி உங்கள் ராசிக்கு 7 கூடையும் கணவர் 8ஆம் இடத்துல போய் நிற்கிறாரு, ஆட்சி பெற்றிருக்காரு, அவர் பேச்சைத்தான் நீ கேட்டாகணும். 9ஆம் இடத்துக்கு நீ 2.5 வருஷத்துக்கு பேசாமல் மூச்சு விடாத, என்ன வாங்கி தர்றாங்களோ சமைச்சு போடு, உன்னை என்ன வேலை செய்ய சொல்கிறாங்களோ செய், அடிமை மாதிரி இருந்துக்குமான்ட்டேன். எப்படி அடிமை மாதிரி நீ இருந்துக்க, அடிமை மாதிரி இருந்துட்டா நீ வாழ்க்கையை ஓட்டிடலாம். இல்லைன்னா வச்சுக்க, இது உங்கள் அம்மா வீட்டுக்கு வேணால் போய் பேசாமல் 1.5 வருஷம் 2.5 வருஷம் கிரமிச்சு நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு 9ஆம் இடத்துக்கு சனி போனோடனே நீ வந்துருமா அப்படின்னு சொன்னேன். என்னங்க இப்படி சொல்கிறீங்களே, குடும்பத்தை இவ்வளோ ஒரு பிரச்சனையாக கிடக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. ஆனால் இது வரைக்கும் வந்து கடகராசிக்கு அஷ்டம சனி பிரச்சனையோ பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு எல்லாமே முடிச்சுட்டாங்க அஷ்டம சனியில் கடகராசிக்கு. இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி போனே அந்த அம்மா கூப்பிட்டு சொல்லுது, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொன்னேன். அப்போ உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா மகர ராசிங்கிறத வந்து தெற்கு பார்த்த கருப்பனே, கும்பராசினா மேற்கு பார்த்த கருப்பனே, வெங்கமேட்டில் புளியாமர ஷாப்பில் மேற்கு பார்த்த கருப்பனே இருக்கார், 3 எலுமிச்சம்பழம் 3 சுருட்டு 3 சூடை வாங்கிட்டு போய் வழிபாடு வைக்க சொல்லு, உங்கள் அப்பாவுக்கு நல்லா போயிருன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக அதை செஞ்சுட்டாங்க, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே இந்த கடக ராசிக்கு குரு யாருங்க? குரு வந்து 6 குடையவன் குரு.
ஆறு ஆறு கூடையும் குரு. அதாவது என்னத்துக்கு அந்த கடகராசிக்கு ஆறாம் இடம், ஆறு வந்து அதாவது ஒன்பதாம் இடத்துக்குடையும் குரு, ஆறுக்கும் ஒம்பது கூடையும் குரு பகவான். நல்லா புரிஞ்சுங்க. அந்த கடக ராசிக்கு தனுசு ராசி ஆறாம் இடம் என்னங்க, மகரம் கும்பம் மீனம் ஒன்பதாம் இடம். அப்போ இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். குரு வந்து ஒன்பதுக்கும் ஆறு கூடையவன், அதாவது கடகராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். பாருங்களேன், கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார், ஆறுக்கு ஒம்பது கூடவே. சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ எட்டாம் இடத்துக்கு ராகு வந்துட்டார். ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு போன இருந்தவர் இப்போ எட்டில் வந்துட்டார். அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இப்போ எட்டில் ராகு இருக்குங்க, எனக்கு என்ன பண்ணுங்க கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எட்டில் ராகு ரெண்டில் கேது இருக்குது, ஏதாவது பிரச்சனை சிக்கல் வருமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ராகு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார், அதுக்கு உண்டான நான் தெய்வத்தை சொல்கிறேன், அதை வழிபட வச்சுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இந்த குரு என்ன சொல்கிறாரு, குரு என்ன பார்வை பார்க்குறாரு? குரு வந்து அஞ்சாம் பார்வையாக கடகத்துக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கார், நாலாம் இடத்தை பார்க்குறாரு குரு. அதே நேரத்துக்கு ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. என்னங்க, அப்போ எட்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ குரு பார்வை எப்படி இருக்குன்னு அந்த மாதிரி கேட்குறாங்க. கடகராசிக்கு குரு பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்க்க, ஏன் நான் இவ்வளோ விளக்கம் சொன்னால், அஷ்டம சனியில் படாத கஷ்டம் பிரச்சனை சிக்கலை நீங்கள் சந்திச்சினாலும் குரு எட்டாம் இடத்துல வந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். எப்படி ஒரு வருஷ காலத்துக்கு வந்து குரு பார்க்குறார். என்னங்க, ராகு பகவானை குரு பார்க்குறார். ராகு பகவானோட கொள்ளளவு 1.5 வருஷம், அவர் அங்கே 1.5 வருஷம் இருப்பார். ஒரு வருஷம் வந்து குரு பார்க்கும்போது உங்களுக்கு நன்மையே நடக்கும், பயப்படாதீங்க. வாழ்க வளமுடன். கடகராசி அன்பர்களுக்கு அதாவது வெற்றிக்கு மேல் வெற்றி. வாழ்க வளமுடன்.